அன்பான ஆன்மீக சிந்தனை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மகா சிவராத்திரி எப்போது கொண்டாடப்பட இருக்கிறது, அதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றியும், அடுத்ததா மகா சிவராத்திரி விரத முறைகளை பற்றியும், சிவ பூஜை செய்ய ஏற்ற மலர்கள் என்ன, அதற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றியும் தெளிவா பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைத்திற்கும் ஆதியாக போற்றப்படும் சிவபெருமானுக்கு பல நாட்கள் உகந்த நாட்களாக உள்ளது. அதில் மிக மிக முக்கியமான நாளாக கருதப்படுவது மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என்று சிவபெருமானை வணங்கினால் தீமைகள் நீங்கி நன்மைகள் நடக்கும். சிவபெருமானுக்கு மிக உகந்த மாதங்களில் மாசி மாதமும் ஒன்றாகும். மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதியில் வரும் தேய்பிரையே மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி மிக மிக முக்கியமான நாளாக சிவாலயங்களிலும் சிவ பக்தர்களாலும் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் சிவாலயங்களில் லட்சக்கணக்கில் பக்தர்கள் குவிந்து தரிசனம் செய்வது வழக்கம். நடப்பாண்டிற்கான மகா சிவராத்திரி மார்ச் மாதம் எட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. மார்ச் மாதம் எட்டாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கு தொடங்கி மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்த்தசி திதி உள்ளது. இதனால் மார்ச் மாதம் எட்டாம் தேதியே மகா சிவராத்திரி கொண்டாடப்பட உள்ளது. மகா சிவராத்திரி என்று மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை தொடங்க வேண்டும். இந்த மாசி மாதமானது சூரிய பகவான் கும்பராசியில் பயணம் செய்யும் மாதமாகும். இந்த மகா சிவராத்திரி என்று சிவபெருமானுக்கு முதல் நாள் தொடங்கி நான்கு கால யாக பூஜைகள் செய்ய வேண்டும். இந்த மகா சிவராத்திரியோட சிறப்புகளை பத்தி பார்ப்போம். சந்திரனை அடிப்படையாக கொண்ட நாட்காட்டியில் வரும் மாசி மாதம் மகா மாதம் என்று கூறப்படுகிறது. இந்த மாதத்தில் வரும் இந்த மகா சிவராத்திரியில் தான் பார்வதி தேவி உலக நன்மைகளுக்காக சிவபெருமானை பூஜித்து பல வரங்களை பெற்றார் என்று புராணங்கள் கூறுகிறது. மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படும் தேய்பிறை சதுர்த்தசி திதிக்கு மகாநிதி என்று மற்றொரு பெயரும் உண்டு. அமாவாசை பிறப்பதற்கு வரும் முதல் நாள் இரவான பதினொன்னு முப்பத்தி ஆறு மணி முதல் இரவு பனிரெண்டு இருபத்தி நான்கு மணி வரையிலான காலகட்டத்தை இவ்வாறு மகாநிதி என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த நேரத்தில் சிவ பூஜை செய்வது மிக மிக உயர்ந்தது என்றும், இந்த நேரத்தில் பூஜை செய்து சிவபெருமானை வணங்கினால் புண்ணியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். தமிழ்நாடு மட்டுமின்றி உலகின் பல இடங்களிலும் உள்ள சிவாலயங்களில் மகா சிவராத்திரி சிறப்பு பூஜைகளுடன் கொண்டாடப்பட உள்ளது. மகா சிவராத்திரி அன்று இரவில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் பாவம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நினைத்த காரியம் கைகூடும். அது மட்டுமின்றி வாழ்க்கையில் செய்த கர்ம வினை பயனை அளிக்க எட்டு விதமான சிவ வழிபாட்டு பூஜைகளை பின்பற்ற வேண்டும் என்று புராணம் சொல்கிறது. மாசி மாதம் வரும் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி திதி அன்று கூடி வரும் மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்தால் கூடுதல் பலனளிக்கும் என்பது நம்பிக்கை. உங்களால் சிவனுக்கு வருடம் முழுவதும் விரதம் இருந்து வழிபாடு நடத்த முடியவில்லை என்றாலும் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். ஆக இந்த விரதத்தை நீங்கள் மகா சிவராத்திரிக்கு முந்தைய தினமே கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக விரதம் இருக்கும் நாளில் ஒரு வேளை மட்டுமே உணவு சாப்பிட வேண்டும். அடுத்ததா மகா சிவராத்திரி விரதம் இருக்கும் முறைகளை பற்றி பார்க்கலாம். ஒளிமயமான சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில் விபூதி இட்டுக் கொள்ளுங்கள். பிறகு பூஜை அறையில் இருக்கும் சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக தீபத்தை ஏற்றி விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். விரதம் கடைபிடிக்கும் நாளில் இரவு பகல் உணவு ஏதும் சாப்பிடக்கூடாது. தண்ணீர் மட்டும் குடிக்கலாம். மேலும் சிவனை நினைத்து மனம் உருகி வணங்க வேண்டும். இந்த மகா சிவராத்திரி விரதத்திற்கான பலன்களை பத்தி பார்க்கலாம். மகா சிவராத்திரியில் சிவனை நினைத்து மனம் உருகி விரதம் இருந்தால் செல்வ செழிப்போடு வாழ்க்கையில் முன்னேறலாம். அது மட்டுமின்றி விரதம் இருப்பவர்கள் நற்கதி அடைவதோடு சொர்க்கலோகத்தையும் சேரும் பாக்கியமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் உங்களது எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் வளம் உண்டாகும். பெருமாளை அலங்கார பிரியர் என்றும் சிவபெருமானை அபிஷேக பிரியர் என்றும் சொல்லுவதுண்டு. சிவன் அக்னி சொரூபமானவர் என்பதால் அவரது மனதை குளிர செய்வதற்காக பக்தர்கள் அவருக்கு பலவிதமான அபிஷேகம் செய்து வழிபடுவதுண்டு. ஆலகால விஷத்தை உண்டதால் சிவனின் உடல் எப்போதும் உஷ்ணமாக இருப்பதால் அவரை குளிர்வித்து பலவிதமான வரங்களை பெறுவதற்காக அபிஷேகம் செய்வதுண்டு. பார்வதி தேவியும் தேவர்களும் சிவனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்ற ராத்திரி என்பதால் சிவராத்திரி என்று சிவ பூஜை செய்வது மற்ற நாட்களில் செய்யும் பூஜையை விட பல மடங்கு உயர்ந்த பலனை தரக்கூடியதாகும். சிவபுராணத்தின்படி சரியான வழிமுறைகளை பின்பற்றி சிவ பூஜை செய்பவர்களுக்கு அவர்கள் எடுக்கும் அனைத்து காரியங்களும் வெற்றியடையும். மகா சிவராத்திரி அன்று பலவிதமான மலர்களை கொண்டு சிவனை வழிபடுவதால் அந்தந்த மலர்களை கொண்டு பூஜை செய்வதால் ஒவ்வொரு மலருக்கான பலனையும் நம்மால் பெற முடியும். அவரவர்க்குரிய பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு மலர்களால் பூஜை செய்வதால் எப்படிப்பட்ட பிரச்சனையும் நீங்கி சிவனின் நிறைவான அருள் நமக்கு கிடைக்கும். சிவ பூஜை செய்ய ஏற்ற மலர்கள் என்ன, அதற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக எருக்கம்பூ. சிவ புராணத்தின்படி சிவப்பு அல்லது வெள்ளை நிற எருக்கம்பூ கொண்டு மகா சிவராத்திரி நாளில் சிவனுக்கு அர்ச்சனை செய்தால் மோட்சத்தை அடைய முடியும். அடுத்ததா மல்லிகை மலர். நீண்ட நாட்களாக சொந்த வாகனம் வாங்க வேண்டும் என நினைத்தும் அது முடியாமல் ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி போய் கொண்டே இருந்தால் மகா சிவராத்திரி அன்று மல்லிகை பூவால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். இப்படி வழிபடுவதால் விரைவில் உங்கள் மனம் மகிழும்படி சொந்த வாகனம் வாங்கும் யோகம் அமையும். அடுத்ததா சங்குப்பூ. சங்குப்பூ கொண்டு மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை பூஜை செய்வதால் சிவனின் அருளையும் மகாவிஷ்ணுவின் அருளையும் பெற முடியும். அடுத்ததா வன்னி மலர். வன்னி மலர் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமானதாகும். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வன்னி மலர்கள் கொண்டு பூஜை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இதனால் சிவபெருமானின் முழு ஆசிகளுடன் சனி பகவானின் ஆசிகளும் கிடைக்கும். அடுத்ததா முல்லை மலர். பொருளாதார பிரச்சனை, உணவு அல்லது உணவு தானியங்கள் தொடர்பான பிரச்சனையில் இருப்பவர்கள் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு முல்லை மலரை படைத்து வழிபடலாம். இப்படி வழிபடுவதால் அவர்கள் வீட்டிலும் வாழ்விலும் தானிய குறைபாடோ அல்லது பண தட்டுப்பாடோ எதுவும் ஏற்படாது.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஊமத்தம்பூ. சிவபெருமானுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று இந்த ஊமத்தம்பூ. இதனால் ஊமத்தம்பூ மற்றும் பழங்கள் ஆகியன சிவ பூஜையில் முக்கியமானதாக பயன்படுத்தப்படுகிறது. ஊமத்தம்பூ மற்றும் பழங்கள் கொண்டு மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபடுபவர்கள் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவார்கள். அதே போல் திருமண வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அதோடு அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அடுத்ததாக சிவப்பு மற்றும் வெள்ளை மலர்கள் கொண்டு அபிஷேகம் செய்வதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் பத்தி பார்ப்போம். சிவபெருமானுக்கு சிவப்பு மற்றும் வெள்ளை நிற பூக்கள் படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த நிற மலர்கள் படைத்து வழிபடுபவர்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும். அவர்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அடுத்ததா ரோஜா பூ. மகா சிவராத்திரி அன்று ரோஜா பூ கொண்டு சிவபெருமானை வழிபடுவதால் ஒருவரின் ஆரோக்கியம் மேம்படும். அவர்களின் திருமண வாழ்வும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் என சிவபுராணம் கூறுகிறது. சிவபெருமானுக்கு பூஜை, அபிஷேகம், அர்ச்சனை என்று சொல்லும் போதே வில்வ இலைகள் நமக்கு நினைவுக்கு வரும். அதே நேரத்தில் ஈசனுக்கு மிகவும் பிடித்தது வில்வ மரம் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வந்தால் கேட்ட வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். வில்வ இலைகளை வைத்து சிவபெருமானை பூஜை செய்து வந்தால் பெரும் செல்வம் கிட்டும் என்பது ஐதீகம். வில்வ இலையால் தினமும் சிவபெருமானை அர்ச்சனை செய்து வந்தால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பாவங்களும் நீங்கும் என்று சிவபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவபெருமானுக்கு பூஜை செய்வதற்கு ஒரே ஒரு வில்வ தலம் போதும். அதாவது வில்வ இலைகள் மூன்று தளம், ஐந்து தளம், ஏழு தளம் என்று பல வகைகளில் இருப்பதை பார்க்கலாம். அதில் மூன்று தளம் கொண்ட வில்வ இலை சிவபெருமானுடைய முக்கண்களை குறிக்கும். ஒரே ஒரு வில்வத்தலம் கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வது என்பது ஒரு லட்சம் பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வதற்கு சமமானதாகும். மகா சிவராத்திரிக்கு மட்டுமில்லாமல் சிவபெருமானை வழிபடும் போதெல்லாம் வில்வ இலைகளை கொண்டு பூஜித்து வந்தால் நூறு யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரியோட சிறப்புகளை பத்தியும் மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த மலர்களால அர்ச்சனை செஞ்சோம்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் பத்தி தெளிவா பார்த்தோம். இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட குடும்ப நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி.